صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. பாஸ் அண்ட் பாஸுடைய திக்ர் அதெல்லாம் சரிங்களா? எப்படி செய்யணும்? மூச்சு உள்ளே போகும்போது ஹோன்னு உள்ளே இழுக்கு, வெளியே விடும்போது அல்லாஹ். அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு உள்ளேயும் அல்லாஹ் தான் இருக்கிறான், நமக்கு வெளியேயும் அல்லாஹ் தான் இருக்கான். ஹூ ஏன் ஹூ ஏன் உள்ளே இழுக்கிறோம்? ஹூனா அவன் தான் அர்த்தம். அப்போ அவன் தான் இங்கே இருக்கிறான், உள்ளே இருக்கிறவன் தான் அல்லாஹ், அவன் தான் வெளியும் இருக்கிறான். அப்போ எங்கே திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் அல்லாஹ் தான் இருக்கிறான். இப்போ இந்த திக்ரு வந்து மூச்சு மாதிரி. இப்போ அல்லாவை ஏன் நம்ம திக்ரு செய்கிறோம்? எதுக்கு திக்ரு செய்கிறோம்? எதுக்கு செய்கிறீங்க? எதுக்கு அல்லாஹ் அல்லான்னு சொல்கிறீங்க? மறந்துடக்கூடாதுன்ட்டு அதுவும் இருக்குது. அல்லாஹ் நினைக்கிறது, மறக்காமல் நினைவு. ஒரு அல்லாவை அழைப்பது, அல்லாஹ் என்ன செய்கிறோம்? கூப்பிட்றோம், அல்லாஹ் அல்லாஹ். இப்போ அல்லாவும் பதில் தரான். என்ன பதில் தரான்? நாம் கூப்பிட்றதே அல்லாஹ் நம்ம பதில் தரதான். நம்மை கூப்பிட வச்சதே யார் தான்? அல்லாஹ் தான். அப்போது நம்மளை திக்ரு செய்ய வச்சு அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். இப்போ திக்ரு செய்ய வைப்பதே அல்லாஹ் நம்மளை நினைக்கிறான்றதுக்கு அடையாளம் தான். ஏன்னா அவன் தான் நம்மளை என்ன செஞ்சு வச்சுருக்கிறான். உலகத்தில் எத்தனையோ பேர் எதை எதையோ திக்ரு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திக்ரு செய்யாத மனிதர்களே இல்லை. திக்ரு செய்யாத, திக்ருனால நினைக்கிறதுன்னு அர்த்தம். எதையாவது நினச்சிக்கிட்டு தானே இருக்கிறான் எந்த மனுஷனாக இருந்தாலும். இப்போ என்னப்பா நினச்சிட்டு இருக்கிற? யார்கிட்டனா போய் திடீர்னு கேளுங்க, இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னா எதையுமே நான் நினைக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்களே யாராவது. அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தாங்க, இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுதான் திக்ர். அதான் என்னது? இப்போ எதை பற்றினாச்சும் திக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க மனிதர்கள். இப்போ அல்லாஹ் அப்படி துனியா மற்ற அல்லாஹ் அல்லாத படைப்புகளை திக்ர் செய்வதை விட்டு அவனை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அவன் நாடினால் தான் கொடுப்பான். அப்போ அவன் நம்மை திக்ர் செய்ய வைத்திருப்பதே அவன் நம்ம என்ன செய்கிறான்? நினைக்கிறான் தான் அடையாளம். அப்போ நாம் அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு பதில் தரான், கேட்குறான், காது கொடுத்து கேட்குறான், கூப்பிட்றோம் பாய். ஆனால் சில பேர் கண்டுக்காமல் இருப்பாங்க. பாய் உங்களை தான் பாய், என்ன செய்ய மாட்டாங்க. அப்படி அல்லாஹ் தாலா கண்டுக்காமல் இருக்க மாட்டான். நம்ம எப்போ கூப்பிட்டாலும் அல்லாஹ் தாலா அவன் சொல்கிறான், நான் பதில் அளிக்கிறேன்றான். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், அலையுங்கள் பதில் தருகிறேன், நினையுங்கள் நான் உங்களை நினைக்கிறேன். நீ என்னென்ன நீ எவ்வளோ வேணா நினச்சிக்கோ, எனக்கு என்ன, நீ 1000 தடவை நினச்சா ஒரு தடவை நான் நினைப்பேன் அப்படி சொல்லலை. நீ ஒரு தடவை நினச்சா கூட நானே செய்வேன், அதை விட பல மடங்கு நான் நினைப்பேன்.
தனிமையில் நினைத்தால், மனசில் நினைச்சா நானும் என் மனசில் நினைப்பேன். கூட்டத்தில் நினைத்தால் அதை விட சிறந்த கூட்டத்தில் நினைப்பேன். அப்போ அல்லாஹ் தஆலா பிகு பண்ணுறதில்ல. உலகத்தில் எல்லாம் என்ன செய்வாங்க? அல்லாஹ் தஆலா என்ன செய்ய, நான் எவ்வளோ பெரிய ஆள், நீ கூப்பிட்ட உடனே உடனே உனக்கு சொல்லிடணுமா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறது? இப்போ அல்லாஹ் தஆலா பதில் அளிக்கிறான். இப்போ அல்லாஹ்வை திக்ரு செய்வது அது நாம் அல்லாஹ்வை நினைக்கிறது, அல்லாஹ் நம்மை நினைக்கிறான், அவனை நாம் கூப்பிட்றோம், அல்லாஹ் நமக்கு பதில் தரான். எதுக்காக அல்லாஹ்வை கூப்பிட்றோம்? ஏன் அல்லாஹ்வை கூப்பிடணும்? எதுக்கு அல்லாஹ்வை கூப்பிட்றோம்? வேலை வெட்டி இல்லை, நான் சும்மா உட்காந்துருக்கிறேன், நீயும் சும்மா தானே இருக்கிற, நானும் அல்லா அல்லான்னு சொல்கிறேன், உன் பேரை சொல்கிறேன், நீயும் சொல்லிகிட்டே இரு. அப்படியா? நமக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்கலாம், அல்லாவுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்குது. இருக்கிற வேலையெல்லாம் அவன் தலையில் தான் இருக்குது. எல்லா வேலையும் உலகத்தில் இருக்கிற எல்லா வேலையும் யார் தலைமையில் தான் இருக்குது? எல்லா பொறுப்பும் யார் மேலே தான் இருக்குது? எவ்வளோ பொறுப்பு? அல்லாஹ் விட பொறுப்பு ஜாஸ்தி வேறு யாருக்கு இருக்குதா? நாம் நினைக்கிறோம் எனக்கு தாங்க ஒரு பிஸிங்க நான். இப்போ அவ்வளோ பொறுப்புகள் இருந்தும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான்? பதில் தருகிறான். எதுக்காக நம்ம கூப்பிட்றோம்? ஏன்னா ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. நம்ம பாடங்கள் எல்லாமே என்ன தான், ஏதோ அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று இல்லை. அது தர்த்தீபாக நம்ம விளங்கும்போது தான் இது வரைக்கும் நடந்த பாடங்களை சுருக்கமாக இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். இப்போ எதுக்காக நம்ம திக்ரு செய்கிறோம்? அல்லாஹ்வை கூப்பிட்றோம். எதுக்காக கூப்பிட்றோம்? தேவைகளை நிறைவேற்றி தரதுக்காக கூப்பிட்றோம். எதுக்கு கூப்பிட்றோம்? கூப்பிட்றோம். எதுக்கு கூப்பிட்றோம்? மனைவி கணவன் கூப்பிட்றாங்க, ஏங்க எதுக்கு? இது வாங்கிட்டு வாங்க, இதை செய்யுங்க. கணவன் மனைவி கூப்பிட்றோம், இது ஏங்க என்ன இதை செய்யுங்க, இதை வாங்க. அப்போ தேவை, நம்முடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக என்ன செய்கிறோம்? யாராவது கூப்பிட்டா அதுக்கு தானே கூப்பிடுவோம். ஏதோ ஒரு தேவை அவங்கள்ட்ட, எந்த தேவையும் இல்லாமல் கூப்பிடுவோமா? கூப்பிட்டோம், ஏங்க பாய் எதுங்க கூப்பிட்டீங்க? சும்மா கூப்பிட்டேங்க, பொழுது போகலை, கூப்பிட்டு பார்ப்போமே உங்களை அப்படின்னு. அடுத்த தடவை கூப்பிட்டா பார்ப்பாரா? அப்போ கூப்பிட்டோம்னா எதுக்கு கூப்பிடுவோம்? ஏதோ தேவைக்கு தானே கூப்பிட்றோம். இப்போ அல்லாவே நம்ம கூப்பிட்றோம், எதுக்காக? தேவைக்காக. அதுதான் கலிமா. இப்போ முதல்ல திக்ர், பாஸ் அண்ட் பாஸுடைய திக்ர் வந்துச்சு. திக்ருக்கு பிறகு அடுத்து என்னது? கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ். ஏன் அல்லாஹ்வை கூப்பிட்றோம்? அவன் தான் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன். அவனை தவிர தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் யாரும் இல்லை. அவன்தான் என்னுடைய அத்தனை தேவைகளையும் என்ன செஞ்சான்? நிறைவேற்றினான், என்னையும் நிறைவேற்றப் போகிறான். இப்போ எந்த தேவையாக இருந்தாலும் அவனிடம் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்பது அவனுடைய கட்டளை.
தேவையாக இருந்தாலும் யார்கிட்ட மட்டும்தான் கேட்கணும்? அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும். அது எப்படி அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டுமோ, ஈயாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் என்ன செய்கிறோம், வணங்குகிறோம். அதே போல் எந்த தேவையாக இருந்தாலும் யார்கிட்ட தான் கேட்கணும்? அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். அப்போ அந்த பாடங்கள் எல்லாம் படித்தோம். நமக்கு எத்தனை வகையான தேவைகள் இருக்குது, தேவைகளை நாம் எப்படியெல்லாம் கேட்குறோம், வாய் திறந்து கேட்குறதும் இருக்குது, நம்முடைய சூழ்நிலையால் கேட்பதும் இருக்குது, நம்முடைய நிலைமைகளால். வாய் திறந்து கேட்டால் தான் கேட்குறதுன்னு இல்லை. ஒருத்தர் என்ன செய்கிறாரு, யாசகம் கேட்குறாரு. சில பேர் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அம்மா தாயை, இப்போலாம் யாரும் அம்மா தாயெல்லாம் கிடையாது, அப்படியே உட்காந்துக்கிறாங்க, அவ்வளோதான். போகிறவங்க பார்த்து போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ அதில் அம்மா தாயெல்லாம் போயிடுச்சு இல்லை, ஃபஸ்ட்லாம் இருந்து இப்போ என்ன ஆகி போச்சு, ஆளை பார்த்து அதை வந்திருக்கிறோம்ல, அப்போ என்னாச்சு, அப்போ வந்து இப்போ கேட்குறதெல்லாம் போயிடுச்சு. அப்போ கேட்டால் தான் கொடுக்கணும்னு இல்லை, அல்லாஹால கேட்டு கொடுக்கறது இல்லை, கேட்டும் கொடுப்பான், நம்மளை பார்த்தும் கொடுப்பான். அல்லாஹாலா நம்மை பார்த்து கொடுப்பது தான் அதிகம். நம்மளை பார்க்குறான், இவனுக்கு என்ன நம்ம கொடுத்தா தான் உண்டு, நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது இல்லையா, கேட்டால் கொடுக்குறோம், அவங்க பிள்ளைங்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறோம், உடை கொடுக்குறோம், எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். எதுக்காக? அவங்களாம் கேட்குறாங்கன்ட்டா, எனக்கு சோறு கொடுங்க கேட்குறாங்க. சோறு வேணாம் தான் சொல்லுவாங்க. நாம தான் என்னது மேட்ரு சாப்பிட்றோம் அப்படின்னு. அப்போ இது என்ன, அல்லாஹத்தாலா நம்முடைய கேள்விகளை நாம் கேட்டு தான் அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் எப்படி கேட்குறோம்? நம்முடைய நிலைமைகளால் கேட்குறோம். நம்முடைய, புரியுதுங்களா? சரிதானே? நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய நிலைமையை நம்ம அல்லாஹ் பார்க்குறான், இது தேவைப்படுது, அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுக்குறான். அப்படியே நம்முடைய நிலைமைகளால் பார்த்து அன்புசியான தேவைகளால் பூர்த்தி செய்கிறான். பார்க்குறான், உஜூத் இல்லை, பாவம் இவருக்கு உஜூத் இல்லை, உஜூதை கொடுப்போம். ஹயாத் இல்லை, ஹயாத்தை கொடுப்போம். மையத்தாக பார்க்குறான் இல்லை, ஹயாத் இல்லை இவர்கிட்ட, நம்ம ஹயாத்தை கொடுத்தா தான் இவர் வாழ முடியும், ஹயாத்தை கொடுக்குறான். இப்படி சப சிஃபாத்துகள், 7 சிஃபா, தன்னுடைய 7 சிஃபாத்துகளையும் அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், நம்முடைய நிலைமையை பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறான். அது இல்லாமல் வெளிரங்கமான தேவைகள் எவ்வளவோ தேவைகள், என்ன தேவை அது, அந்த வெளிரங்கமான தேவைகளுக்கு கணக்கே இல்லை. வெளிரங்கமான தேவைகளுக்கு நமக்கு அந்த வெளிரங்கமான தேவைகளும் நமக்கு உள்ளேயும் இருக்குது, வெளியேயும் இருக்குது. அன்புசையான தேவைகள் 7 தான்.
உஜூதையும் சேர்த்துக்கிட்டால் 8. 8 தான். ஆனால் வெளிரங்கமான தேவைகள் கணக்கே இல்லை. ஆனால் வெளிரங்கமான தேவைகள் நமக்கு உள்ளேயும் இருக்குது, வெளியும் இருக்குது. வெளிரங்கமான தேவைகள் என்ன? நமக்கு உடம்புல ரத்தம் ஓடணும், இதயம் துடிக்கணும், உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் வேலை செய்யணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இதயம் துடிக்குது, அது மட்டும்தான். இதயம் மட்டும்தான் வேலை செய்யுதா? குடல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. வேலை செய்யுதா இல்லையா? குடல் வேலை செய்யலைன்னா இருக்க முடியுமா? குடல் வேலை செய்யுது, கல்லீரல் வேலை செய்யுது, நுரையீரல் வேலை செய்யுது. ஒவ்வொரு சின்ன சின்ன உறுப்புகளும் என்ன செஞ்சுட்டு இருக்குது? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா இல்லையா? இதையெல்லாம் யார் தான் நமக்கு நடத்தி தர்றது? ஆனால் நம்ம அவன்கிட்ட கேட்கல. கேட்டோமா? இல்லை, என் நுரையீரலை வேலை செய்யவை, என் கல்லீரலை என்ன செய், வேலை செய்யவை, உடம்புல ரத்தத்தை கரெக்டாக கொண்டு போயிரு. காலையில் சொன்னியால என் உடம்புல டெய்லி நேற்றுலாம் இன்றைக்கி வரைக்கும் ரத்தத்தை கரெக்டாக ஓட்டி கொடுது, இன்றைக்கும் நான் நேற்று மாதிரி நல்லபடியாக ரத்தத்தெல்லாம் ஓட்டி கொடு அப்படின்னு கேட்குறோமா? ஆனால் எல்லாம் என்ன செய்கிறான்? பார்க்குறான். நம்மளை விட்டு ஆள் இல்லை. இவருக்கு ரத்தம் எங்கே போகுது என்ன இருக்குது தெரியாது, எனக்கு தான் தெரியும். நான் தான் இவ்வளோ நாள் பார்த்தேன், இப்போ நான் என்ன செய்கிறேன், பார்த்து நானே கவனிச்சுக்கிறேன். அப்படி அல்லாஹத்தால நம்முடைய தேவைகள் எவ்வளோ இருக்குது, நமக்கு உள்ளேயே எத்தனை தேவைகள் கணக்கு பண்ண முடியாது. கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு மூளைக்கு தேவை இருக்குது, கண்ணுக்கு தேவை இருக்குது, காதுக்கு தேவை இருக்குது, வாய்க்கு தேவை இருக்குது, ஒவ்வொரு பல்லுக்கும் தேவை இருக்குது, மூக்குக்கு தேவை இருக்குது, நரம்புகளுக்கு தேவை இருக்குது, எலும்புகளுக்கு தேவைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் என்ன வேணும்? சத்து வேணுமா இல்லையா? சத்து இல்லைன்னா எலும்பு என்ன ஆயிரும்? வீணா போயிருமா இல்லையா? கெட்டு போயிருமா இல்லையா? சதை கெட்டு போயிருமா இல்லையா? நரம்பு கெட்டு போயிரும். எல்லாத்துக்கும் என்ன வேணும்? அது அதுக்குன்னு தேவையான சத்து. கண்ணுக்கு அப்படி கண்ணு சும்மா இருக்குதா? கண்ணு சாப்பிட்டுட்டு இருக்குது, கண்ணு காது சாப்பிட்டுட்டு இருக்குது. நாம் நினைக்கிறோம் நான் தான் சாப்பிட்றேன், நாம் சாப்பிட்டதை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. நாம் சாப்பிட்டதை இருக்கா இல்லையா? அதை கொண்டு தான் கண்ணு என்ன செய்யுது? அப்படியே கொலை பசியில் இருக்கிறார். கண்ணு தெரியுமா? கண்ணு தெரியாது. ஏங்க எனக்கு தானே பசி, கண்ணுக்கு என்னங்க? நீ பசியாடுறது உன் வயிற்றுக்கு மட்டும் இல்லை, கண்ணுக்கும் சேர்த்து தான். காது கேட்குமா? கொலை பட்டினியாக இருக்கிறார். ஏங்க ஒரு பயான் இருந்தாங்க, பயான் ஒரு ஹதீஸ் கேளுங்க, முதல்ல சோறு போடுங்க, அப்புறமா பயான்லாம் பண்ணிக்கலாம். இப்போ காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, வாயும் பேசாது, காலும் நடக்காது, கொஞ்சம் அப்படி வாக்கிங் போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னா வருவாங்களா? அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எல்லா உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதிகளுக்கும் என்ன இருக்குது? என்ன இருக்குது? தேவைகள் இருக்குது. என்ன இருக்குது? தேவைகள். தேவைன்னு நம்ம என்ன காசு பணம், காசு பணம் சோறு தண்ணி தேவைன்னொன்னு அதான் வருதே தவிர அதை விட பெரிய தேவை தான் இது. இப்போ இந்த தேவைகளுக்காக நாம் எந்த பெரிய முயற்சியும் நம்ம செய்கிறதில்லை. இதயத்தை துடிக்க வைக்கிறதுக்கு அப்படி பிடிச்சி பிடிச்சி அமுக்கிட்டு உட்காந்துருக்கிறோமா? இல்லை. எந்த உறுப்புடைய எந்த தேவையும் நாம் என்ன செய்கிறதில்லை, பூர்த்தி செய்கிறதில்லை. அதுக்காக எதுவும் உழைப்பு செய்கிறோமா? நம்ம எதுவும் செய்கிறதில்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? இவ்வளவு தேவைகளையும் நம்முடைய நிலைமையை பார்த்து அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். எப்படி பூர்த்தி செய்கிறான்? இது அல்லாமல் வெளிரங்கமான தேவைகள், நமக்கு உணவு தேவை, உணவு கொடுக்குறான், உடை தேவை, இருக்கிற இடம் தேவை, காற்று தேவை, இதெல்லாம் வெளியில் வெளிரங்கமான தேவைகள்லேயே வெளியில் உள்ள தேவைகள் இது. இப்போ எவ்வளவு தேவைகளை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நொடியும் நமக்கு செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறான். கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்கிறான், கேளுங்கள் கொடுக்கிறேன், கேளுங்கள். இதுக்கு மேலே கேட்குறது என்ன இருக்குது? அப்போ நாம் நினைக்கிறோம், ஒரு வேளை அல்லாஹ் காசு கேட்க சொல்கிறான் போல, காசு இல்லைல்ல, அதனால் வந்து காசை கேட்டு என்கிட்ட கேளுங்க, காசு நான் கொடுக்குறேன். துனியாவை கேட்க சொல்கிறான். இல்லை, எல்லாம் அல்லாட்ட தான் கேட்கணும். செருப்புடைய வாரம் இருந்தாலும் கேளுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ், உப்பு தேவைனாலும் கேளுங்கன்னாங்க, கேட்கணும். ஆனால் நமக்கு நம்முடைய அந்தஸ்துக்கு கேட்கறது ஒரு பக்கம், அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு கேட்பது இன்னொரு பக்கம். நம்முடைய தேவைகளுக்கு நம்முடைய அற்பமான தேவைகளை நம்ம கேட்கணும், அல்லாஹ் கொண்டு தான் பூர்த்தி ஆக்கிக்கணும். அதே போல் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு தேவையான விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? இப்போ அந்த நிலைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம பாஸ் அண்ட் பாஸுடைய திக்ர் அது செய்யணும், கலிமா அதில் அமல் செய்யணும். கலிமாவில் என்ன அமல்? எதுக்காக நம்ம அல்லாஹ்வுக்கு போகிறோம்? நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதற்காக. அவன் தான் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறான் என்பதை விளங்குவதற்காக. ஏற்கனவே அவன் இனிமே தான் நிறைவேற்றி தரணும்னு இல்லை, ஏற்கனவே அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? ஏகப்பட்ட தேவைகள் நம்ம கணக்கு அல்லாஹ் சொல்லுவான், வைன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கு பார்த்தால் அது என்ன செய்யாது, எண்ணி முடிக்க முடியாது, கணக்கு பண்ண முடியாது. அவ்வளவு பாக்கியங்கள் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பாக்கியங்கள் அனைத்தும் அவன் கேட்காமல் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு பிறகு அல்லாஹ் கேட்க சொல்கிறான். நாம் அல்லாஹ் கொடுப்பதை பார்ப்பதும் இல்லை, அல்லாட்ட கேட்பதும் இல்லை. முதல்ல அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதில்லை, அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது இல்லை. அப்படி திக்ரு செய்தால் அல்லாஹ் கொடுப்பதை என்ன செய்யறதில்லை, பார்க்கறதில்லை. அப்படி பார்த்தால் அல்லாட்ட கேட்பதில்லை.
நாம் சுருக்கமாக சொன்னால் அல்லாஹ்வை திக்ரும் செய்யணும், அல்லாஹ் கொடுப்பதை பார்க்கவும் செய்யணும், பார்த்து சுக்ரு செய்யணும். அல்லாஹ் எனக்கு எவ்வளவு தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நாம் நம்முடைய தேவைகளை என்ன செய்யணும், கேட்கணும். இப்போ அல்லாட்ட நாம் எதை கேட்பது? இப்போ அல்லாட்ட கேட்பதில் ஏகப்பட்ட துனியாவில் அல்லாஹ் எனக்கு காசை கொடு, பணத்தை கொடு, வீடு கொடு, வாசலை கொடு, காரு கொடு, பங்களா கொடு, அது கொடு, இது கொடு. ஆகிரத்துன்னு இடத்துல எல்லாம் சொர்க்கத்தை கொடு, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை கொடு, அங்கே பங்களாவை கொடு, எனக்கு அப்படி இப்படி எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், அல்லாட்ட நம்ம கேட்கலாம். ஆனால் நாம் இப்போது எதை எல்லா இடத்துல கேட்குறோம்? யா அல்லாஹ், காசு பணம் பெருசு இல்லை, துனியா பெருசு இல்லை, ஆகிரத் பெருசு இல்லை. என்ன தேவை? எது அல்லாஹ்வுக்கு விருப்பமோ அந்த விருப்பம் எல்லாம் நிறைவேற்றி கொடு. இடையில உள்ள நிறைய பாடங்களை சுருக்கி நான் சொல்கிறேன். நான் இப்போ நமக்கு வந்து இப்போ காசு காசு கொடுன்னு வாங்கணும், காசு காலியாக போயிடும், பெருமா இல்லையா? கையால் காசு கொடுக்கணும், காசு கொடுத்தான் காலியாக போச்சு, வீடு கொடுத்தான் துனியாவோட போச்சு, எல்லாம் முடிஞ்சு போயிடும். சரி, சொர்க்கத்தை கொடுன்னு கேட்டோம், சொர்க்கமும் ஒரு படைப்பு தான். அல்லாவை கொடுன்னு கேட்கலாம். அல்லாவை கொடுன்னு ஏற்கனவே அல்லாஹ் தான் இருக்கிறானே, ஏற்கனவே வேற என்ன கேட்குறது? அப்போ தான் நாம் விளங்கணும், யா அல்லாஹ் நமக்கு வந்து என்ன வேணும், அந்த சொர்க்கவாசிகளுடைய நிலை வேணும். சொர்க்கவாசிகளுடைய எதையும் செய்யக்கூடிய இறைவனால் காசு பணம் தான் தர முடியுமா? அவ்வளோதான் ஆற்றல் இருக்கா? இறைவனுடைய ஆற்றல் நமக்கு காசு பணம் தர்றது, வீடு வாசல் தர்றது, இதுதானா? இப்போ நமக்கு எதை வேணால் நான் உனக்கு கொடுக்க தயார் எல்லாம் சொல்கிறான். முன்னாடி வந்துட்டு என்ன வேணுமோ கேளு, என்ன வேணுமோ அப்படின்னா என்ன கேட்குறது? அல்லாட்ட ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கொடுப்பேன் எல்லாம் சொல்கிறான். என்னது? கண்டிப்பாக நீ கேட்டால் உனக்கு அடுத்த நிமிஷம் உனக்கு கொடுத்துருவேன், ஆனால் ஒன்று தான், என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. என்ன கேட்பீங்க? ஒரு 10 கோடி ரூபா கொடுத்துருவேன், என்ன வேணால் கொடுக்க தயாருன்றான். என்ன கேட்குறது? திடீர்னு கேட்டால் என்ன சொல்கிறது? ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்கிறேன். இப்படி தான் இருக்குது நம்ம நிலைமை. எல்லாம் கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நாம் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படி கேட்டாலும் என்னமோ சில்லற விஷயங்கள், அற்பமான விஷயங்களை கேட்டுட்டு அப்போ அல்லாஹ்வுடைய குதிரத்து என்னவோ அந்த நிலைக்கு நாம் என்ன செய்யலை, நம்ம கேட்கல, அந்த அளவுக்கு நம்ம யோசிக்கலை, அல்லாஹ்வுடைய குதிரத்தை நம்ம விளங்கலை. இப்போ அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு நம்ம கேட்குறதா இருந்தால் என்ன கேட்போம்? அதுக்கு மேலே கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே கேட்குறதுக்கு அது கிடைச்சா எல்லாமே கிடச்சி போச்சு அப்படின்னா என்னது அது? நமக்கு விளங்குற மாதிரி சொன்னால் நான் என்ன நினச்சாலும் நடக்கணும், நான் என்ன நினச்சாலும் போதுமா? வேறு ஏதாவது வேணுமா? அதுக்கு மேலே வேறு ஏதாவது வேணுமா? சொல்லுங்கள். என்ன ஃபினிஷா? இப்போ மனுஷனுக்கு எல்லாமே இருக்குது. இப்போ வந்து ஒரு உலகம் கிடைக்குது, உலகமே கிடைக்குது, அது பெருசா? இல்லை என்ன என்ன நினச்சாலும் நடக்கணும், அது பெருசா? அது ஒன்று போதுமா? அப்போ அல்லாஹ் வந்து கேட்குறான், என்னது ஒன்றே ஒன்று கொடுக்குறேன், என்ன வேணுமோ கேள், என்ன கேட்பீங்க? சரி, அப்படி ஒரு ஆற்றலை மனிதனுக்கு அல்லாஹ்வால் கொடுக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? இப்போ அதைத்தான் நாம் இப்போ கேட்க சொல்கிறோம். அப்போ அதை அல்லாஹ் நமக்கு இப்போ இது யாருக்காவது விளங்குமா? தாலிமே யாருன்னு தெரியல, திக்ரு தெரியல, கலிமா தெரியல, கலிமாவுடைய இந்த விளக்கங்கள் எதுவும் தெரியல. அதுக்கு பிறகு இந்த விஷயம் எப்படி தெரியும்? இதெல்லாம் படித்த நமக்கே தெரியல, ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு தெரியுமா? இப்போ நாம் என்ன செய்யணும்? பாஸ் அண்ட் பாஸுடைய திக்ர் சரியாக செய்யணும், கலிமாவில் அமல் செய்யணும். கலிமாவுடைய அமல் என்ன? அல்லாஹ் பாஸ் அண்ட் பாஸுடைய திக்ர் என்ன? அல்லாஹ் நம்ம கூப்பிட்றோம். எதுக்காக கூப்பிட்றோம்? அல்லாஹ் என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடு, என்னுடைய தேவையை நிறைவேற்று. நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். நீங்கள் கேளுங்கள் நான் கொடுக்குறேன்றான், நீங்கள் கேளுங்கள். அதில் அல்லாஹ்வுக்கும் சந்தோஷம். இப்போ நாம் சின்ன சின்னதாக கேட்குறத விட அவனுடைய அந்தஸ்துக்கு நாம கேட்கும்போது என் அந்தஸ்தை விளங்கி கேட்குறானே, அப்போ அல்லாஹ்வுக்கு டபுள் சந்தோஷம். இப்போ அல்லாஹால அவன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். இல்லை நான் இதுதான் கொடுப்பேன், இது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லலை. எதை வேணா நான் கொடுப்பதற்கு என்ன தான் தயாருன்றான். அப்போ அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன கேட்குறோம்? யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நிலைக்கு தான் சாதாரணமாக மக்களிடத்துல கடவுள் நிலை, தெய்வ நிலை. தெய்வம்னா யாருங்க? கடவுள்னா யாருங்க? நினைச்சதெல்லாம் செய்கிறது, நினைச்சதெல்லாம் செய்வார். அவர் தான் யாரு? கடவுள். இப்போ அல்லாஹாலா ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹாலா எல்லா நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துக்கும் என்ன செய்கிறான்? பொதுவில் தான் செய்கிறான். என்ன செய்யறது இல்லை. இப்போ அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றலை நாம் வெளிப்படுத்தணும். அல்லாஹ் அந்த ஆற்றலை எங்களுக்கு நீ வெளிப்படுத்தி கொடு, அப்படிப்பட்ட நிலையை என்ன செய், எங்களுக்கு கொடு. இப்போ என்ன, அதை நாம் நம்முடைய ஷேഖுக்கு எல்லாம் அந்த நிலையை கொடு. அப்போ ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா எல்லோருக்கும் என்னதான், எல்லோருக்கும் அதன் மூலமாக நன்மையாகிவிடும். அப்போ அல்லாஹ்வுடைய குதிரத், அப்போ அதைத்தான் அல்லாஹ்வை அடைவது, அல்லாஹ்வை அடையிறது, இறைவனுடைய முழு ஆற்றலை பெறுறது. இப்படி பல வார்த்தைகளை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறோம். அல்லாஹாலா அவன் கதீம், கையூம், ஹையுல் கையூம், அவன் பழமையானவன், பூர்வீகமானவன். அவனாக யாரும் ஆக முடியாது, யாரும் அல்லாஹ்வாக என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. ஆனால் அல்லாஹ் எல்லாமாக ஆக முடியும், யாரும் அவனாக ஆக முடியாது. ஆனால் அல்லாஹ் என்ன செய்யலாம்? அவன்தான் மனிதனாக ஆகியிருக்கிறான். இப்போ அவனுடைய முழு ஆற்றல் வெளிப்பட்டுருச்சானா இன்னும் வெளிப்படலை.
அவன்தான் எல்லா படைப்புகளாக வெளியாகி இருக்கிறான். இப்போ அவன் இப்போ என்ன ஆகணும்? அது அவனுடைய ஆசை. என்ன ஆசை? அவன் தன்னுடைய முழு ஆற்றலோடு வெளிப்பட வேண்டும். ஒரு இறைவனாக, இறைநிலை பெற்ற நிலையில் அல்லாஹ் என்ன செய்யணும்? வெளிப்பட்டு அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும், எல்லா மக்களுக்கும் ஆட்சி செய்யணும். அல்லாஹ்வுடைய ஆட்சி வரணும். யாருடைய ஆட்சி வரணும்? அல்லாஹ்வுடைய இறைவனுடைய ஆட்சி, இறைவனுடைய குதிரத்துடைய வெளிப்பாடு. இறைவனுடைய குதிரத்து என்ன செய்யலை? மறைமுகமாக இருக்குது, பகிரங்கமாக என்ன செய்யலை? வரலை. பகிரங்கமாக வந்துவிட்டு நம்முடைய எல்லா பிரச்சனையும் என்ன செஞ்சிடும்? தீந்துரும். எல்லோருடைய பிரச்சனையும் தீந்துரும். ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறோம்? நம்ம பிரச்சனை தீரணும், நம்ம பிரச்சனை சரியாகணும், நம்முடைய கஷ்டம் தீரணும். அப்படிதான் உலகத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க? நான் நல்லா இருக்கணும், என் பிரச்சனை தீரணும், என்னுடைய சிரமம் தீரணும். இதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சுருக்காங்க? முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாம் என்ன முயற்சி செய்கிறோம்? அல்லாஹ் எதை ஆசைப்படுகிறானோ அதன் மூலம் அல்லாஹ்வுடைய ஆசையும் நிறைவேறும், அல்லாஹ்வுடைய ஆசையும் நிறைவேறும், மக்களுடைய எல்லா பிரச்சனைகளும் என்ன செஞ்சிடும்? தீந்துரும். அது எல்லாம் சேர்ந்து ஒரு புள்ளி என்னதான்? இந்த ஒரு நிலைதான். அல்லாஹ் தாலா அவன் இறைவனாக, அவன் முழு உலகத்துக்கும் ஆட்சி செய்யக்கூடிய அரசனாக, அவன் தன்னுடைய முழு குதிரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நிலை பெற்ற நிலையில் அவன் என்ன செய்யணும்? வெளியாக வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய தேவையும் நம்முடைய தேவையும். அப்போ இரண்டும் என்ன செய்யுது? ஒரு புள்ளியில சேருது. அப்போ அதற்காக நாம் என்ன செய்யணும்? நாம் திக்ர் செய்ய வேண்டும், நாம முராக்கபா செய்யணும். அல்லாஹ் தாலா கொடுப்பதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நாம் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான். இந்த கலிமாவின் அடிப்படையில் நீங்கள் கேளுங்க, கொடுக்குறேன் நான் நம்பிக்கையோடு. நமக்கு என்னது கிடைச்சிருச்சு, அல்லாஹ் நிச்சயமாக என்ன செய்வான்? கொடுப்பான், நடந்துருச்சு. இதுக்காக நாம் ஒவ்வொருத்தரும் முராக்கபா செய்யணும். காலையில் மாலையில் கிடைக்கக்கூடிய நேரங்களில் நாம் சில அது நம்ம அல்லாஹ் தாலா நமக்கு அந்த நிலைகளில் கொண்டு போயிட்டு இருக்கிறான். அது கூடிய சீக்கிரத்தில் என்ன ஆக போகுது? அது முழுமை பெறப்போகுது இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம பீர்பாயில் சொன்னோம், சில அல்லாஹ் தாலா நம்முடைய அந்த இதெல்லாம் பூர்த்தி ஆக்குனா, அவனுடைய அந்த நிலைகள் எல்லாம் என்ன செஞ்சான்? பூர்த்தி ஆக்குனா இன்ஷா அல்லாஹ் நாம் கொடுப்போம். எல்லா முரீதுகளுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். முத முதல்ல எல்லாத்துக்கும் கிஃப்ட்டு. ஒருத்தவங்களுக்கு 1 லட்ச ரூபா சில எல்லாம் என்ன செய்வான்? ஒரு குடும்பத்துக்கு. அப்புறம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம்? எல்லோரும் சேர்ந்து நம்ம வந்து ஜியாரத்துக்கு பல இடங்களுக்கும் போயிட்டு வரலாம். அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? அவன் அற்புதமாக கூட்டிகிட்டு போவோம். எப்படி நம்ம போவோம்? இப்போ அஜ்மீர் போனோம்னா ட்ரெயின் ஏறினா 2 நாள் ஆகுது. அல்லாஹ் நாடுனா 2 8 வச்சா போயிடலாம். 2 8 வைப்போம், அஜ்மீருக்கு போயிடுவோம். அப்புறம் 2 8 வைப்போம், டெல்லிக்கு போயிடுவோம். அப்புறம் 2 8 வைப்போம், மதினாவுக்கு போயிடுவோம். அப்புறமா 2 8 வைப்போம், அமெரிக்கா போயிடலாம். எல்லா இடத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம்? நம்ம குடும்பத்தோட முதல்ல welcome gift. இப்போ பெரிய ஹோட்டலுக்கு போனோம்னா வச்சு என்ன செய்வாங்க? Welcome drinks.
அது மாதிரி இப்போ அல்லாஹ் தாலா எல்லாம் நமக்கு என்ன செய்வான், கொடுப்பான். ஆனால் முதல்ல நமக்கு அல்லாஹ் தாலா. அப்போ அல்லாஹ்னால முடியுமா? அல்லாஹ்னால முடியுமா? அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அல்லாட்ட என்ன செய்யணும், கேட்கணும். அதுதான் நம்ம செய்கிறோம். சும்மா அற்பமாக சின்னதாக எல்லாம் காசை கொடு, வீடை கொடு, பங்களா கொடுன்னா அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் இது அல்லாவுக்கும் என்னதான். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இப்போது எல்லாமே வரப்போது, ஒன்றும் நம்ம செய்ய தேவையில்லைன்னு இல்லை. இப்போ திக்ரை நம்ம அதிகப்படுத்தணும், திக்ரை நம்ம இன்னும் பலப்படுத்தணும். அல்லாவை கூப்பிடணும், எல்லாம் சீக்கிரம் எல்லாம் இதை நீ நடத்தி கொடு, நீ தான் நடத்த முடியும், நீ என்ன செய், இந்த காரியத்தை நீ நடத்தி. அல்லா தாலாவும் இதுக்காக தான் என்ன செய்கிறான், காத்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்முடைய முயற்சிகள் யாருக்கு தெரியுதோ இல்லையோ அல்லாவுக்கு தெரியும். இது அல்லாவுக்கு செய்கிற உதவி தான். அல்லாஹாலா அவன் வெளியாகுவதற்கு அதை நினச்சி அவனே வந்துக்கலாமே, அப்படி இல்லை. அவன் தானே இங்கேயே இருக்கிறான். இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிறோம், நம்மை கொண்டு அல்லாஹ் தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறான். நாம் செய்கிற முயற்சி நம்முடைய முயற்சி இல்லை, யாருடைய முயற்சி? அல்லாஹ்வுடைய முயற்சி. அப்போ நாம் வந்து எந்த அளவுக்கு அதில் முயற்சி செய்கிறோமோ, நம்ம யாருக்கு உதவி செய்கிறோம்? அல்லாவுக்கு. அல்லாஹ் சொல்கிறான், இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு உதவி செய்வான். நாம் நம்ம கஷ்டத்துக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என் கஷ்டம் அது பிரச்சனை, அல்லாஹ்வுடைய பிரச்சனைக்கு முதல்ல நம்ம என்ன செய்வோம், முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய பிரச்சனை தானாக இதாக, அதுக்கப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் என்ன ஆயிரும், சரியாயிரும். அவன் வந்துட்டா சரியாக போயிடும், மோடி வந்துட்டா சரியாக போயிடும், ராகுல் காந்தி வந்துட்டா சரியாக போயிடும், அல்லாஹ் வந்துட்டா சரியாக போயிடும். யார் வந்துட்டா சரியாக போயிடும்? அல்லாஹ் வந்துட்டா எல்லாம் சரியாக போயிருமே. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? விளக்கி தருவானா? விளங்குதுங்களா? புரியுதுங்களா என்னன்ட்டு? அப்போ நம்முடைய பாடங்கள் எல்லாம் தர்த்தீபாக இருக்குது, எந்த இதுவும் நம்ம விடுபட்டு போகல. இது பிடிச்சனாலும் அதை விட்டுறல, அதை பிடிச்சனாலும் இதை விடலை. அப்போ இந்த எல்லா நம்ம திக்ரோடு இந்த அமலோடு நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்காகத்தான் இந்த சிந்தனையெல்லாம் கொடுத்துருக்குறான், இந்த தேவையெல்லாம் கொடுத்துருக்குறான். எல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறான்னு அடையாளமாக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான். நாம் கேட்டதுனால அவன் கொடுக்கல, அவன் கொடுப்பதற்காகத்தான் நமக்கு என்ன செஞ்சுருக்கிறான், தேவைகளை ஏற்படுத்திருக்கிறான். அப்போ நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த விளக்கத்தை, இந்த பாதையை நம்மளுக்கு கொண்டு வந்து இந்த பாதையில் நம்மளை வச்சு நமக்கு இந்த விளக்கத்தை கொடுத்துருக்குறான்னா இதை அல்லாஹ் என்ன செய்ய போகிறான், நடத்த போகிறான். இது என்ன, யாரோ இவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்கள சொன்னால் இவங்க தான் அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டாங்களா, இவங்களுக்கு தான் தெரியும். நாம் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, அல்லாஹ் பெரிய ஆள். அல்லாஹ்வுக்கு வந்து இவங்க தான் அவங்க தான் கிடையாது, எல்லாமே அல்லாஹ் தான், எல்லாமே அல்லாஹ்ல என்ன பாகுபாடா, இவங்க பெரிய ஆளுங்க. அல்லாஹ் தாலா சின்ன ஆளை வச்சு, யாரை மக்கள் சின்ன ஆளாக நினைக்கிறாங்களோ அவங்கள வச்சு தான் அல்லாஹ் என்ன செய்வான், பெரிய காரியங்களை சாதிப்பான்.
இப்படி அல்லாஹ் தஆலா நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இது மற்றவங்க ஏற்றுக்கணும், மற்றவங்க புரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. யாருக்கும் புரியவும் செய்யாது, யாருக்கும் விளங்கவும் செய்யாது, யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அது தேவையும் இல்லை நமக்கு. யாருடைய அனுமதியோ யாருடைய அங்கீகாரமோ எதுவும் நமக்கு என்னது இல்லை, தேவையில்லை. நமக்கு அல்லாஹ் நமக்கு நல்ல பாதையை காட்டியிருக்கிறான். நம்முடைய பாதை சரியாக இருக்குதுன்னு நமக்கு உறுதியாக இருக்குது. அந்த பாதையில் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், முன்னேறிட்டு இருக்கிறோம். அதில் இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக, இன்னும் நம்ம ஸ்ட்ராங் இன்ஷா அல்லாஹ். அது என்ன ஆக போகுது, முடிய போகுது. இது நம்ம மேலே கொண்ட நான் பெரிய ஆள் அந்த இது இல்லை. இது யார் மேலே கொண்ட நம்பிக்கை? அல்லாஹ் மேலே கொண்ட நம்பிக்கை. அல்லாஹ் மீது உள்ள ஈமான் நமக்கு. அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய போகிறான்? இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறான். இஸ்திகாமத்தை தருவானாக, நம்முடைய பாதையில் நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த நம்முடைய நோக்கத்தை அல்லாஹ் தஆலா மிக விரைவில் பூர்த்தியாக்கி தருவானாக. உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நல்ல நசீபை தருவானாக, எல்லா பாக்கியங்களையும் தருவானாக. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا وإليك المصير. آمين آمين برحمتك يا آمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.